வணக்கம் நண்பர்களே. டிஆர்பியில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி கேட்டு முதல்வர் வீடு முன்பு திரண்ட பாலிடெக்னிக் ஆசிரியர்கள் பணி நியமனம் வழங்கக் கோரி சேலத்தில் முதல்வர் வீட்டு முன் திரண்ட பாலிடெக்னிக் ஆசிரியர்கள். ஏற்கனவே நிறுத்தி வச்சிருந்த கம்ப்யூட்டர் சயின்ஸு, கெமிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸு இவங்களுக்கெல்லாம் நீங்கள் பணி நியமனம் செஞ்சிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழில் நாங்கள் தேர்வு எழுதி இன்னும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். எங்களுக்கும் அந்த முறைகேட்டில் ஈடுபட்டவங்களுக்கு மட்டும் போடாமல் மீதி தேர்ச்சி அடைந்தவங்களுக்கு பணி வழங்க கோரி முதல்வரிடம் கோரிக்கை கொடுக்க வந்தனர். அந்த நியூஸை வாங்க கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பாலிடெக்னிக் கல்லூரிகளில் காலியாக உள்ள ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு விரிவுரையாளர் பணியிடங்களை நிரப்ப கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக எழுத்து தேர்வு நடத்தப்பட்டது. இதில் முறைகேடு நடந்ததாக கூறி தேர்வு ரத்து செய்யப்பட்டதுடன் முறைகேட்டில் ஈடுபட்ட நூற்றி தொண்ணூத்தாறு பேருக்கு வாழ்நாள் தடை விதிக்கப்பட்டது. இதனிடையே இத்தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் தங்களுக்கு பணி வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதனை வலியுறுத்தி தமிழக முதல்வர் எடப்பாடியை சந்தித்து மனு கொடுக்கவும் முடிவு செய்தனர். அதன்படி நேற்று காலை பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சேலத்தில் முதல்வர் வீடு அமைந்துள்ள நெடுஞ்சாலை நகருக்கு கோரிக்கை அட்டைகளுடன் வந்தனர். அதை தான் நீங்கள் படத்தில் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போது அங்கிருந்த போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்தியதில் முதல்வரை சந்தித்து மனு கொடுக்க வந்ததாக தெரிவித்தனர். முதல்வர் தற்போது சேலத்தில் இல்லை என கூறிய போலீசார் அவர்களை அனுப்பி வைத்தனர். இதனால் திடீரென அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. முதல்வரிடம் வழங்க பாலிடெக்னிக் ஆசிரியர்கள் கொண்டு வந்த மனுவில் தனியார் மதிப்பீட்டு நிறுவனத்தினர் செய்த முறைகேட்டின் காரணமாக பாலிடெக்னிக் ஆசிரியர்களுக்கான தேர்வு ரத்து செய்யப்பட்டது. தற்போது முறைகேட்டில் ஈடுபட்டவர்கள் யார் யார் என கண்டறியப்பட்டு வாழ்நாள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளதால் கஷ்டப்பட்டு படித்து எந்தவித முறைகேட்டிலும் ஈடுபடாதவர்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளோம் என்று முறையிட வந்துள்ளதாக போலீசாரிடம் தெரிவித்தனர். ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி மற்றும் கணினி ஆசிரியர் தேர்வில் முறைகேடு கண்டுபிடிக்கப்பட்டாலும் அதற்கு சம்பந்தமில்லாதவர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே அதனை கருத்தில் கொண்டு நியாயமான முறையில் படித்து தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பாலிடெக்னிக் விரிவுரையாளர் பணி வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தனர். இதுபோன்ற டிஆர்பி சம்பந்தமான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் பெல்லு பெல் ஐக்கானில் சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் என்ற அதை டச் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.